பழைய சோவியத் யூனியன் USSR, அங்கே ஒரு சகோதரி கேன்சர் நோயினாலே பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டு அவர்களுடைய மரண நாட்கள் முன்குறிக்கப்பட்டு ஒரு மருத்துவமனையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்களை வைத்தார். அவர்களால் வலி தாங்க முடியாமல் பல முறை அவர்கள் துடித்து துடித்து தாங்க முடியாத போது மருத்துவமனைக்கு வெளியில கொஞ்சம் நடக்கிற இடம் மாதிரி ஒரு இடத்துல வந்து வானத்தை பார்த்து, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அது கம்யூனிஸ்ட் நாடு, அங்க யாரும் கடவுளை நம்புவதில்லை. அவங்க சொன்னாங்களா, எனக்கு வலியா இருக்கிறது, என்னால தாங்க முடியல, எனக்கு சொல்ல முடியல என்று சொல்லி துடித்து அழுதார்களாம். எனக்கு யாரும் உதவி செய்ய முடியாதா என்று சொல்லி கதறின போது ஒரு ஒளி வானத்திலிருந்து வந்ததாம். அந்த ஒளி வந்து எங்கெங்கெல்லாம் அந்த கட்டிகள் அவளை வேதனைக்கு உட்படுத்தின ஒவ்வொன்றிலையும் அவைகள் பட பட அந்த வலிகள் மறைய ஆரம்பித்ததாம். அவங்களுக்கு ஒரே குதூகலம், சரியான சந்தோஷம், என்ன நடந்ததுன்னு தெரியல. அவங்க உடனே போய் எல்லார்ட்டையும் சொன்னாங்க, யாரும் நம்பல. ஆனா அவங்கள செக் பண்ணாங்க, அந்த உடம்ப செக் பண்ண போது சொன்னாங்க, ஒரு அடையாளமுமே இல்ல கேன்சர் இருந்ததுக்காக என்று சொல்லி அதோட அவங்க வீட்டை போயிட்டாங்க. காலம் கடந்தது, பல வருஷங்கள் ஆயிட்டு சோவியத் யூனியன் பல நாடுகளாய் உடைந்தது. அப்பொழுது போலந்து தேசத்தில் இருக்கிற ஒரு மனிதன் அங்கே போய் நின்று சொன்னாராம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளி உன் மேல் படும்போது உன் வியாதிகளும் பிரச்சனைகள் இருள் நீங்கி நீ பிரகாசிப்பாய் என்று சொன்னார். உடனே இந்த பெண்ணும் அதுக்குள்ளே இருந்தார்களாம். அவர்கள் எழும்பி கத்தி கூச்சல் போட்டார்களாம். என்னென்று கூப்பிட்டு கேட்டபோது சொன்னாங்களாம்,